வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் இறால், அதாவது prawn மிளகு வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு 1/2 கிலோ பக்கம் இறால் எடுத்து சுத்தம் செய்து வச்சுருக்கேங்க. இப்போ இறால் மிளகு வறுவலுக்கு தேவையான பொருள் வறுத்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு. மிளகு அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்திக்கலாங்க. இப்போ வெறும் கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துட்டேங்க. வேற ஒரு தட்டுக்கு மாற்றி சூடார வச்சுக்கலாம். இப்போ வறுத்ததை ட்ரை மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி செய்து எடுத்துக்கலாங்க. இப்போ பொடிச்சு வச்சாச்சுங்க, தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ இறால் மிளகு வறுவல் தாளிக்கங்க. 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் விருப்பப்படாதவங்க ஆயில் கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. தாளிக்க 4 கிராம்பு, சிறுதுண்டு பட்டை இதை சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கிருச்சுங்க. இது கூட ஒரு பெரிய சைஸில் நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். இது தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மசாலா பொடி சேர்த்திக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட சுத்தம் செய்து கழுவி வச்சிருக்க இறால் சேர்த்திக்கலாம். இது 350 கிராம்லேருந்து 400 கிராம் பக்கம் வருங்க. நல்லா ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. இது 10 to 15 நிமிஷத்தில் வெந்துருங்க. கொஞ்சம் பெரிய இறாலாக இருக்கிறனால நீங்கள் கிட்டேருந்து பார்த்து வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. கொஞ்சம் உப்பு பத்தலைங்க, உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா வேகட்டும். இது வறுவல் மாதிரி செய்யறதுனால அளவாக தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி விட்டால் கிரேவி குழம்பு மாதிரி ஆயிரும். இப்போ இறால் முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி சுண்டட்டும், சரியாக இருக்கும் முழுசாக வேக. இப்போ வெந்துருச்சுங்க. இறால் தொக்கு மாதிரி நான் செய்யறனாலைங்க, இறால் வறுவல் வந்து கொஞ்சம் தொக்காட்டம் செய்யறனாலைங்க. இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பொடி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இறால் மிளகு வறுவல் தயாராகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்கின மல்லித்தழை, இது கூடவே கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை, இதை சேர்த்து கலந்து விட்டுட்டு இறக்கி வச்சிடலாங்க.
இந்த இறால் வறுவல் வந்துங்க நான் தொக்கு மாதிரி செய்திருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி செய்துக்கும் போதுங்க நம்ம சாதத்தில் வெறும் சாதத்து கூட சேர்த்து பரட்டி சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சைடிஷாக வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு, இறாலும் வெந்துருச்சு, இறக்கி வச்சிடலாம். இப்போ அருமையான சுவையில் இறால் மிளகு வறுவல் செய்துட்டுங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.